எதிர்பார்த்தேன் ப்ரோ, இந்த மாதிரி தான் ஏதாச்சும் சேஞ்சஸை கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்பவே எதிர்பார்த்தேன். பட் இந்த சேஞ்சஸை நீங்க பண்ணிருக்கவே வேண்டாமே. ஏன்னா இந்த ரெண்டு பீஸுமே எந்த வீட்டில் உட்காந்துருந்தாலும் சும்மா தான் உட்காந்துருக்க போறாங்க. எதுக்கு இப்படி ஒரு சேஞ்சஸை பண்ணணுங்க? ஆனா பிக் பாஸ் ரொம்ப பாவம் ப்ரோ, அந்த மனுஷன் படாத பாடு பட்டுட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ள இவங்கெல்லாம் ரூல்ஸை பிரேக் பண்றாங்க, அதுக்கு பிக் பாஸ் ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்காங்க. அந்த பனிஷ்மெண்ட்டை இவங்கெல்லாம் பனிஷ்மெண்ட்டா மதிக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ரொம்ப ஜாலியா இதுவா இவ்வளவு தானா பனிஷ்மெண்ட் போ அப்படின்னு மாதிரி ரொம்ப ஜாலியா கடந்து வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் பிக் பாஸே செம கோபமாகி இவங்களெல்லாம் வச்சு செஞ்சிருவாருன்னு சொல்லி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் இவங்க நடந்துக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள இவங்க எல்லாருமே சேர்ந்து நிறைய ரூல்ஸை இன்னைக்கு பிரேக் பண்ணியிருக்காங்க. அதனால பிக் பாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டீலக்ஸ் ரூம்ல இருந்து ஒருத்தவங்க நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ்க்கும், நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து டீலக்ஸ் ரூமுக்கு ஒருத்தவங்களும் ஸ்வாப் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாருன்னா, டீலக்ஸ் ரூம் தான் ஸ்வாப் ஆகணும்னு சொல்லியிருந்தாரு. நார்மல் பிக் பாஸ்ல இருந்து யாருமே ஸ்வாப் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லல. வெறுமனைக்கு டீலக்ஸ் ரூம்ல இருந்து ஒருத்தவங்கள நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு அனுப்புங்கன்னு மட்டும் சொல்லிட்டாரு. சொன்னோடனே இவங்களுக்குள்ள சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வர ஆரம்பிச்சிட்டு, ஓகேவா? சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வருது. நான் போக மாட்டேன், நீ தான் போகணும் அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்துகள் வருது. பட் அந்த டீலக்ஸ் ரூம்ல உள்ளவங்க முக்காவாசி பேரு பிரவீன் காந்தி அவர்கள் அங்க போனா கரெக்டா இருக்கும், ஏன்னா அவர் இந்த வீட்லயே சும்மா தான் உட்கார்ந்திருக்காரு, காலங்காத்துல சீக்கிரமா வேற எந்திக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால அவர் இந்த வீட்டுக்குள்ள இருக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து பிரவீன் காந்தியை டார்கெட் பண்றாங்க. ஆனா பிரவீன் காந்தி அங்க ஒரு ஃபைட் பண்றாரு. என்னன்னா அவருக்கு புரிய மாட்டேங்குது ப்ரோ, நிறைய விஷயங்கள் புரிய மாட்டேங்குது. அவர் என்ன பண்றாருன்னா, என்ன சேர்க்காதீங்க, ஏ என்ன சேர்க்காதீங்கப்பா, ஏன் நான் இதுக்குள்ள வரலப்பா, நான் அப்பவே உங்களுக்கு விட்டு கொடுத்துட்டேன்ல, நான் நாமினேஷன்ல விட்டு கொடுத்துட்டேன், இப்பெல்லாம் என்னால வர முடியாது, என்ன சேர்க்காத, என்ன சேர்க்காத, நான் வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஃபைட் பண்றாரு. சரி, உங்களை எதுக்கு சேர்க்க கூடாதுன்னு கேட்டா, அதெல்லாம் நீ கேட்காத, என் பேரே நீ சொல்லாத, நீ சேர்க்க கூடாது இப்படி சொல்லி உட்காந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. பட் எல்லாரும் சேர்ந்து பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி சொன்னாலும் கடைசியில் இவர் ஃபைட் பண்றதை பார்த்துட்டு அப்படியே அப்படியே எல்லாருமே ஆட்களை மாத்திட்டாங்க. இதுல கடைசியில மாட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா துஷார். துஷார் அவர்கள் மாட்டிக்கிட்டாங்க. இதுல எனக்கு என்ன கொஸ்டின்னா, துஷாரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த வீட்டுக்குள்ள இருக்கும்போது மட்டும் என்ன பெரிய லெவல்ல அந்த பவரை யூஸா பண்ணாரு? இல்லை யாரையா போய் அந்த வேலையை செய், இந்த வேலையை செய், அதை சமைச்சுதா இதை சமைச்சுதா, அதை தூக்கு இதை தூக்கு, ஏதாவது ஒன்று பண்ணாரா? எதுவுமே பண்ணலையா. நேற்று நைட்ல இருந்து நான் கவனிச்ச வரதுக்கு அந்த மனுஷன் சும்மா தான் இருக்காரு. அந்த மனுஷன் கிட்ட இருந்து எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை. அவரோட ஆக்டிவிட்டியே அண்ணா கரெக்டண்ணா, அண்ணா கரெக்டண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சுத்துறதான் தவிர அந்த மனுஷங்கிட்ட இருந்து ஆக்டிவிட்டியே வராது. ஓகேவா? ஒன்னு. ஸோ துஷார் அவர்களை இவங்க எல்லாரும் சேர்ந்து செலக்ட் பண்றாங்க. துஷார் வந்து பார்த்தாரு, சரி ஓகேப்பா நான் அந்த வீட்டுக்கு போறேன்ப்பான்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டார். இப்போ பிரவீன் காந்தி அவர்களுக்கும் அரோரா அவர்களுக்கும் மோத ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா அரோரா அவர்கள் தான் பிரவீன் காந்தி வந்து அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அழுத்திக்கிட்டே இருந்தாங்க. இதுல இப்ப பிரவீன் காந்தி வந்து கொஞ்சம் அரோரா மேல கோவத்துல இருக்காங்க. அது நாளைக்கு வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இல்ல துஷார் அவர்கள் மாறுறாங்களா? அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்காரு. அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து ஒருத்தவங்க இங்க மாறணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் நினைச்சேன் பயங்கரமான ஃபைட் வரும், கண்டிப்பா இவங்களுக்குள்ள ஃபைட் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா டீலக்ஸ் ரூம்ல பவர் இருக்குது, அந்த ரூமுக்கு போனா சொகுசா உட்காந்து சாப்பிடலாம், எல்லாரையும் வேலை வாங்கலாம், நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டி இருக்காது. ஸோ அங்க நிறைய பவர் இருக்கனால இவங்க சண்டை போடுவாங்க, இவங்களுக்குள்ள கண்டிப்பா சண்டை இருக்கும். இல்லாட்டினா லாஸ்ட் சீசன் மாதிரியாச்சும் ஒரு சம்பவம் நடக்கும். லாஸ்ட் சீசன் ஒண்ணு பண்ணாங்கல்ல, ஆண்கள் பெண்கள் பிரிச்சு வச்சாலும் பெண்கள்ல இருந்து ஒருத்தவங்களும் ஆண்கள்ல இருந்து ஒருத்தவங்களும் மாறி மாறி இங்க உட்காந்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி பயங்கரமா ஒரு பிளான் போடுவாங்கல்ல, நான் இங்க இருந்து அங்க போறேன், அங்க போயிட்டு நம்ம டீம் காட்டி சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டு ரெண்டு டீமும் மாத்தி மாத்தி ஆட்கள் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பிக் பாஸ் ஹவுஸ் சேர்ந்தவங்க ஒரு பிளானை போடுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் ஒரு பிளான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்கெல்லாம் மக்கு கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. சும்மா போய் உட்கார்ந்தனே, எனக்கு போக விருப்பம் இல்லடா மச்சான், எனக்கு இங்கதான் மச்சான் ஜாலியா இருக்கு, நான் எதுக்கு மச்சான் அங்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வந்து ஒரு பவராகவே மதிக்கலைங்க, ஒரு பவராகவே மதிக்கல. அவங்க ரொம்ப ஜாலியா, ஏய் யார் வேணா போய்க்கங்கடா, ஏய் நீ போறியா, ஏய் நீ போறியா, ஏய் நீ போனா கரெக்டாக இருக்கும்டான்னு சொல்லிட்டு அந்த பவரை புரிஞ்சிக்காம ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தா, இப்போ விஜய் பார்வதி நினைச்சிருந்தா நான் போறேன் அந்த வீட்டில் போய் உட்கார்றேன், சரியா, அந்த வீட்டில் போய் உட்காந்து ஒரு சில குடைச்சலை கொடுக்குறேன், ஏதாவது ஒரு ஃபன் பண்ணுறேன் அந்த மாதிரி நினச்சிருக்கலாம். ஆனால் இவங்க அதை நினைக்கவே இல்லை. எல்லாரும் சேர்ந்து பேக் அடிச்சிட்டாங்க. அந்த டைம்ல நம்ம Viyana அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் போறேன், எனக்கு வேணும், எனக்கு பவர் வேணும், நான் போறேன் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சரி ஓகே ஆசைப்படுறாள் அனுப்பிவிடு அப்படின்னுயாச்சு. ஏம்மா இது ஆசைப்பட்டு போறதுக்கு என்னம்மா ட்ரிப்பாமா போறாங்க, ட்ரிப்பா போறாங்கன்னு கேட்க எங்க கடைசியில் Viyana அவர்கள் அனுப்பிவிட்டாச்சு. Viyana அவர்கள் எனக்கு பவர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா இப்போ டீலக்ஸ் ரூமுக்கு வந்துட்டாங்க. ஸோ டீலக்ஸ் ரூமுக்கு Viyana வந்துட்டாங்க. டீலக்ஸ் ரூம்ல இருந்து நம்ம Tushaar அவர்கள் அங்க நார்மல் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ இது ஒரு சேஞ்சஸான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே ரெண்டு வீட்டுல இருக்கும்போது சும்மா தான் இருந்தாங்க. இப்ப ஸ்வாப் ஆனோடனே மட்டுமா வச்சு சம்பவம் செய்ய போறாங்க? இல்ல, அது நடக்க போறது இல்ல. ஓகேவா? ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு பெரிய சம்பவங்கள் இருக்க போறது இல்ல. பட் Viyana மட்டும் அப்பப்போ ஒரு மாதிரி ஆர்வ கோளாறுல ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டப்ப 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 டப்பன்னு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு Viyana கிட்ட இருந்து ஒரு கண்டென்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பட் இதுல பிக் பாஸ் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இவங்க எல்லாம் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில பிக் பாஸ் ஒன்னு சொல்றாரு, ஏய் தயவு செய்து இதுக்கப்புறமாச்சும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸை மீறாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கப்புறமா என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் இவங்க இப்படிதான் ரியாக்ட் பண்ண போறாங்க. இவங்களுக்கு அங்க இருக்க பவரும் இங்க பவர் இல்லை அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது. ரெண்டு வீட்டுல இருக்கோம், இந்த வீட்டில் இருந்தால் என்ன பெருக்கணும் சமைக்கணும் அவ்வளோதானே, அந்த வீட்டில் இருந்தால் சும்மா தூங்க போகிறோம், அதுக்கு எங்கே வேணா இருந்துட்டு போவோம், அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ சீரியஸாலாம் இவங்க யாருமே கேம் ஆடின மாதிரில ரொம்ப நார்மலாக தான் போயிட்டு இருக்குது. ஸோ ரெண்டு டீமுக்கும் மாற்றி மாற்றி ஸ்வாப்பிங் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் டீலக்ஸ் ரூம் மட்டும் இப்போ ரொம்ப ஆர்வமாக பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இப்படி பண்ணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. சுபிக்ஷா வந்து பயங்கரமாக பிளான்லாம் கொடுக்குறாங்க. பட் அப்பப்போ லைட்டாக பேக் அடிச்சிடுறாங்க. இன்னைக்கு கூட மத்தியானம் வந்து விஜய் பார்வதிட்ட போய் மன்னிப்பே கேட்டாங்க. விஜய் பார்வதிட்ட போயிட்டு நான் அப்படிலாம் பேசலக்கா, நான் வந்து உங்களை அப்படிலாம் நினைக்கல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மாதிரி மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ அந்த வகையில் சுபிக்ஷா கொஞ்சம் அப்படியே ஏறினாலும் டக்குன்னு இறங்கிடுறாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. இதில் அஞ்சாவதாக ஒரு ப்ரொமோ வந்துருந்துச்சு, கவனிச்சிங்களா? அஞ்சாவதாக ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. அந்த ப்ரொமோல வீட்டுக்குள்ள கடந்து வந்த பாதை அப்படின்ன மாதிரி ஒரு டாஸ்க் நடக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டோம்ல, அங்கே ஆக்டிவிட்டி ஏரியாவில் எதுக்கு சோஃபா கிடக்குது? ஏன்னா இவங்க எல்லாருமே வந்தது அந்த ஆக்டிவிட்டி ஏரியா வாசல் மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இன்னொரு டோர் வழியாக தான் வந்திருப்பாங்க, அந்த ஆக்டிவிட்டி ஏரியா மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அங்கே நிறையா சோஃபா செட்டை தூக்கி போட்டிருந்தாங்க. அப்போவே நான் கேட்டேன், எதுக்கு இங்கே சோஃபா செட்டு கிடக்குது, என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னைக்கு வந்து ஏதோ அந்த கடந்து வந்த பாதை டாஸ்க் மாதிரி ஒன்று நடக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சு நந்தினி அவர்கள் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நந்தினி அவர்கள் பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுது பேசிட்டு இருக்காங்க. இரண்டாவது நாளே இந்த டிராமா தேவையா? இல்லை கேட்குறேன், ரெண்டாவது நாள் இந்த ட்ராமா தேவையா? எப்போவுமே ஒரு வாரம் 2-3 வாரம் கழிச்சு தானே இந்த விஷயங்கள்லாம் வைப்பீங்க. ஏன் சடனாக இரண்டாவது நாட்களை ரெண்டாவது நாளே இந்த விஷயத்தை ஆரம்பிச்சாச்சு. உட்காந்து நந்தினி பயங்கரமாக அழுது ஃபீல் பண்ணி நான் இப்படி பண்ணேன், இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அவ்வளோ நொந்து நூடுல்ஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க கதையை எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. இது மக்கள்கிட்ட அவ்வளோக்கு போய் ரீச் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரில. ஏன்னா எடுத்த எடுப்பில் ஒரு ட்ராமாலாம் வந்துச்சுன்னா அது வாய்ப்பே கிடையாது. ஒரு 2-3 வாரங்களே உங்க டாஸ்க்கை ப்ளே பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக சண்டே போட்டிருக்காங்க, உருண்டுருக்காங்க. அப்படிங்கும்போது கடந்து வந்த பாதை டாஸ்க்கை வச்சு அவங்க ஃபீல் பண்ணி பேசினாங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேரும், மக்கள் ஓகே ஆ பாவம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எடுத்த அடுப்பில் வச்சா எனக்கு தெரிஞ்சு மக்கள்கிட்ட கிளிக் ஆகாது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன் இவ்வளோ வேகமாக நடக்குன்னு தெரியல. இதில் முக்கியமாக கலையரசன் அவரை மட்டும் நான் இதுக்கப்புறம் தனியாக வச்சு பிரித்து மேயலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த தற்கூரி வீட்டுக்குள்ள ஒன்று பேசியிருக்குது, இந்த ஷோ வந்து ஒரு பெரிய ஷோ, பட் ஏதோ ஒன்று சொல்லியிருக்காப்புல, இந்த ஷோவெல்லாம் ஏதோ பேசிட்டு இந்த ரிவ்யூவர்ஸ் நாய் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருக்காப்புல வீட்டுக்குள்ள, நம்மளால கவனிக்க முடியுது. நீ மாட்டின, நீ வாடி, இந்த வாரம் உன்னை வெளியெடுக்கலன்னா பாப்பமா, நீ வந்து பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கல, டெய்லி நீ சிக்கும் போதெல்லாம் அடிப்பேன், டெய்லி வீடியோவில் நீ சின்ன சின்னதாக சிக்கும் போதெல்லாம் அடிப்பேன். இப்போ கூட வீட்டுக்குள்ள உட்காந்து எல்லாருக்கும் சிங்கி அடிச்சுக்கிட்டு தலையாட்டிட்டு சுத்துது. இதெல்லாம் ஒரு போட்டியாளர்னு எடுத்து போட்டிருக்காங்க தெரியுமா, அவங்கள சொல்லணும். நீ என்னத்தை பெருசா அப்படி சாதிச்சிட்டேன்னு சொல்லி உன்னை தூக்கி போட்டிருக்காங்கன்னு தெரில. பட் உன்னோட ஹிஸ்டரியை பார்க்கும்போது இந்த அகோரிக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்காப்புல, அதுல கொஞ்சம் நிறைய விஷயங்களை பண்ணியிருந்திருக்காப்புல. பட் இந்த அகோரி வாழ்க்கையப்போ ஏகப்பட்ட கண்டென்ட்டை பண்ணியிருக்காப்புல, அது உங்களுக்கே தெரியும், ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் தான். ஓகேவா? அந்த விஷயங்கள்லாம் மேய வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். பட் வேண்டாம், நம்ம வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்கலாம். மாட்டினடி மாட்டின, இந்த வாரமே உன்னை தூக்குற போற வெளியே. ஸோ மொத்தத்தில் வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி போயிட்டு இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. இதை பற்றி உங்களுக்கு கருத்து மறக்காம கமெண்ட் பண்ண பார்க்கலாம்.